வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். பழங்குடியின மக்கள் வளர்ச்சியடைந்தால் மட்டுமே நாடு உண்மையான வளர்ச்சியை காணும். பழங்குடியின கௌரவ தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்கு உரை. குருநானக் தேவின் 555வது ஜெயந்தி. நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi வாழ்த்து. மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தல் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பிரச்சாரம். ஜெயங்கொண்டம் அருகே 1000 கோடி ரூபாய் முதலீட்டில் புதிய காலனி தொழிற்சாலை அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்களிடையே போதை பழக்கம் அதிகரித்துள்ளது. பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா குற்றச்சாட்டு. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி அதிக இடங்களில் முன்னணி. அறிவிக்கப்பட்ட முடிவுகளில் 60% இடங்களுக்கு மேல் கைப்பற்றியது. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான நான்காவது மற்றும் கடைசி 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி ஜோஹனஸ்பர்கில் இன்று நடைபெறுகிறது. விரிவான செய்திகள். பழங்குடியின மக்கள் வளர்ச்சியடைந்தால் மட்டுமே நாடு உண்மையான வளர்ச்சியை காணும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். பழங்குடியினர் கௌரவ தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அவர் பழங்குடியினர் சமூகத்தினரின் அதிவேக மேம்பாட்டுக்கு முன்னுரிமை அளித்து வருவதாக கூறினார். இந்த சமூகத்தினரின் நூற்றாண்டு கால அடையாளங்களை பழமை மாறாமல் பாதுகாப்பதும் அதே நேரத்தில் அவர்கள் நவீன மேம்பாட்டு பாதையில் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என தேசம் விரும்புவதாக அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசு பழங்குடியினரின் வளர்ச்சி பயணத்தை அதிவேகமானதாக மாற்ற நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் இதற்காக அதிக எண்ணிக்கையிலான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
தேசிய அளவிலான அனைத்து திட்டங்களிலும் பழங்குடியின மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்த சிறப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று குடியரசுத் தலைவர் கூறினார். பிரதமரின் ஜன்மன் திட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட பழங்குடியின சமூகத்தினருக்கு அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்காக 24,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். 2047ஆம் ஆண்டு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான செயல் திட்டத்தில் பழங்குடியின சமூகத்தினரை அரிவாள் செல் இரத்த சோகை நோயிலிருந்து முற்றிலும் விடுவிக்க வேண்டும் என்பது இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக திரௌபதி முர்மு கூறினார்.
The budget of the Ministry of Tribal Affairs for the year 2024-25 is rupees 13,000 crore. This is 74% more than last year's budget. Our country will become truly developed only when our tribal people also become developed. Fast-paced progress of the people of the tribal communities is our national priority. We want that the centuries-old identities of the tribal communities remain intact and at the same time they continue to march ahead on the path of modern development.
பகவான் பிர்சா முண்டாவின் 150வது பிறந்த தினத்தை குறிக்கும் வகையில் கொண்டாடப்படும் பழங்குடியின கௌரவ தினத்தையொட்டி பிரதமர் narendramodi பீகார் மாநிலம் ஜம்முவில் 6,640 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டுகிறார். இந்த நிகழ்ச்சியில் பிர்சா முண்டாவை கௌரவிக்கும் வகையில் நினைவு அஞ்சல் தலையும் நாணயமும் வெளியிடப்படுகிறது. பிரதமரின் ஜன்மன் திட்டத்தின் கீழ் 23 நடமாடும் மருத்துவ அலகுகளை தொடங்கி வைக்கும் பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட 11,000 வீடுகளை பயனாளிகளுக்கு வழங்குகிறார். பழங்குடியின தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில் 300 வன்தன் வளர்ச்சி மையங்களை திறந்து வைக்கும் பிரதமர் பழங்குடியின மாணவர்களுக்காக 10 ஏகலைவா மாதிரி உறைவிட பள்ளிகளையும் திறந்து வைத்து உரையாற்றுகிறார். பகவான் பிர்சா முண்டாவின் 155வது பிறந்த நாளையொட்டி நாடாளுமன்ற வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது உருவப்படத்திற்கு இன்று மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நாள் பழங்குடியினர் கௌரவ தினமாகவும் கொண்டாடப்படும் நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர், மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஸ் நாராயண் சிங் ஆகியோர் பிர்சா முண்டாவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
புதுதில்லியில் உள்ள சாய் இந்திரா காந்தி விளையாட்டு வளாகத்தில் முதலாவது போடோலாந்து பெருவிழாவை பிரதமர் narendramodi இன்று மாலை 6:30 மணி அளவில் தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். இன்றும் நாளையும் நடைபெறும் 2 நாள் விழாவில் அமைதி நிலைத்திருப்பதையும் துடிப்பான போடோ சமூகத்தை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டு அமர்வுகள் நடைபெறும். மொழி, இலக்கியம் மற்றும் கலாச்சாரம் குறித்த ஒரு பெரிய திருவிழாவாக நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சி அசாம், மேற்கு வங்கம், நேபாளம் மற்றும் வடகிழக்கின் பிற சர்வதேச எல்லை பகுதிகளிலும் வசிக்கும் பூர்வீக போடோ மக்களை ஒருங்கிணைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. போடோலாந்து பிராந்தியத்தை சேர்ந்த பிற சமூகங்களுடன் போடோ சமூகத்தின் வளமான கலாச்சாரம், மொழி மற்றும் கல்வியை மையமாக கொண்ட வளமான பாரதத்திற்கான அமைதி மற்றும் நல்லிணக்கம் என்பது இந்த விழாவின் கருப்பொருளாகும். இது போடோலாண்டின் கலாச்சார மற்றும் மொழி, பாரம்பரியம், சுற்றுச்சூழல், பல்லுயிர் மற்றும் சுற்றுலா திறன் ஆகியவற்றின் செழுமையை பயன்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. குருநானக் தேவின் 555வது பிறந்த தினத்தை முன்னிட்டு நாட்டு மக்கள் அனைவருக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் குருநானக்கின் வாழ்க்கை அறிவொளியின் கலங்கரை விளக்கமாக திகழ்ந்து ஆன்மீக, சமத்துவம், இரக்கம் மற்றும் மனித குலத்திற்கான சேவை ஆகியவற்றின் பாதையை நோக்கி நம்மை வழி நடத்துகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த புனிதமான தருணத்தில் குருநானக் தேவ் ஞானத்திற்கான நமது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துவதுடன் உண்மை, நல்லிணக்கம் மற்றும் அனைத்து உயிரினங்களின் ஒற்றுமை கொள்கைகளுக்கு நம்மை மீண்டும் அர்ப்பணிப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் வளமான பாரதத்தை உருவாக்க அயராது உழைக்க அவரது போதனைகள் நமக்கு ஊக்கமளிக்கட்டும் என்று கூறியுள்ளார். குருநானக்கின் வாழ்க்கை ஆன்மீகம், சமத்துவம், கருணை, மனிதகுல சேவை ஆகியவற்றின் அடையாளமாக திகழ்ந்தது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் குருநானக் ஜெயந்தியையொட்டி வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் அவரது போதனைகள் அனைவரையும் ஊக்குவிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். கருணை, அன்பு, மனிதநேயம் ஆகியவற்றுடன் சமுதாயத்திற்கு தொண்டாற்றி பூமியை சிறப்பானதாக மாற்றுவோம் என குறிப்பிட்டுள்ளார். வரும் 20ஆம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் 20ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ள நிலையில் பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித் ஷா இன்று அம்மாநிலத்தில் ஹிங்கோலி, யவத்மால், சந்திராபூர் ஆகிய தொகுதிகளில் பிரச்சாரம் செய்கிறார்.
மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கட்ச்ரோலி, சந்திராபூர், நாக்பூர் ஆகிய இடங்களில் வாக்கு சேகரிக்கிறார். பாஜக தலைவரும் மத்திய அமைச்சருமான JP Nadda தானே, நாசிக் ஆகிய நகரங்களில் பிரச்சாரம் செய்கிறார். பாஜக மூத்த தலைவரும் மகாராஷ்டிர துணை முதலமைச்சருமான தேவேந்திர பட்னாவிஸ் சதாரா, சங்லி, பூனே ஆகிய இடங்களில் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். தேசியவாத காங்கிரஸ் SP பிரிவின் தலைவர் சரத்பவார் சதாரா, கோலாப்பூர், சங்லி ஆகிய இடங்களில் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அக்கட்சியின் தலைவர் சுப்ரியா சுலே, சிவசேனா UBT தலைவர் உத்தவ் தாக்கரே ஆகியோரும் இன்று பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றனர். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் முதற்கட்ட தேர்தல் கடந்த 13ஆம் தேதி நடைபெற்ற நிலையில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு 20ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த மாநிலத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான ராஜ்நாத் சிங் 3 இடங்களில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் உரையாற்றுகிறார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி பொக்காரா, கோத்தா மாவட்டங்களில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்டு பேச உள்ளார். JMM கட்சி தலைவரும் ஜார்க்கண்ட் முதலமைச்சருமான ஹேமந்த் சோரன், பீகார் மாநில முன்னாள் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் ஆகியோரும் இன்று பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றனர். இந்தியாவின் ஏற்றுமதி செயல்திறன் இந்த ஆண்டின் ஏப்ரல் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை வலுவான வளர்ச்சியை கண்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலத்தில் $436 பில்லியன் என்ற அளவில் இருந்த ஏற்றுமதி தற்போது $468 பில்லியன் உயர்ந்துள்ளது என்றும் இது 7.28% என்றும் மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில் அமைச்சகத்தின் தரவு கூறுகிறது. வணிக ஏற்றுமதி மட்டும் $252 பில்லியன் எட்டியுள்ளது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேவை ஏற்றுமதியை பொறுத்தவரை $216 பில்லியன் அபரித வளர்ச்சியடைந்துள்ளது என அமைச்சகத்தின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
சார் வர சொல்லி மெசேஜ் பண்ணிருந்தீங்க.
ஆ. வான்மதி, வாமா வாமா வாமா. உன் நிலைமை தெரியாம நான் அன்னைக்கு கொஞ்சம் மோசமா நடந்துகிட்டேன். என்ன மன்னிச்சிருமா, பிளீஸ்மா. இங்க உனக்கு வேலை ரெடியா இருக்குமா. நான் இங்க எல்லாருக்கிட்டையும் பேசி ரெடி பண்ணிட்டேன். இதுதான் அந்த ரீஜாயினிங் லெட்டர்.
பட்ஜெட் குடும்பம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8 மணிக்கு உங்கள் DD தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சிப்காட் தொழிற்பூங்காவில் புதிய காலணி தயாரிக்கும் தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் பயணம் செய்து கள ஆய்வு நடத்துவதுடன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் நேற்றிரவு ஜெயங்கொண்டம் சென்றார். இன்று காலையில் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள மகிமைபுரத்தில் அமைந்துள்ள சிப்காட் தொழிற்பூங்காவில் சுமார் 130 ஏக்கர் நிலப்பரப்பில் 1000 கோடி ரூபாய் முதலீட்டில் அமைய உள்ள புதிய காலனி தொழிற்சாலைக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். இந்த தொழிற்சாலை மூலம் 15,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. தாய்வான் நாட்டை சேர்ந்த தனியார் நிறுவனம் இந்த தொழிற்சாலையை தொடங்குகிறது. இதனைத் தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து முதலமைச்சர் நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். சென்னை கிண்டியில் உள்ள கருணாநிதி நூற்றாண்டு நினைவு மருத்துவமனையில் நோயாளி ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து அவரது உறவினர்கள் மருத்துவமனை வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் சிகிச்சை கிடைக்காமல் அந்த நோயாளி உயிரிழந்ததாக உறவினர்கள் தெரிவித்தனர். 2 நாட்களுக்கு முன்பு அந்த மருத்துவமனையின் புற்றுநோய் மருத்துவர் மீது கத்தி குத்து சம்பவம் நடந்த நிலையில் இன்று நோயாளி உயிரிழப்பு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகரில் வருவாய்த்துறை அதிகாரிகள் அகற்றிய பாரத மாதா சிலையை பாஜகவினரிடம் ஒப்படைக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பட்டா நிலத்தில் விதிமுறைகளுக்கு உட்பட்டு வைக்கப்பட்டிருந்த சிலையை முன்னறிவிப்பின்றி அகற்றியதாக கூறி பாஜக விருதுநகர் மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தனிநபர்கள் இடங்கள் விவகாரத்தில் அரசு அதிகாரிகள் நுழையக்கூடாது என்றும் பாரத மாதா சிலை நாட்டுப்பற்றை குறிப்பதால் இதனை வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது என்றும் தெரிவித்தார். ஏதோ ஒரு அழுத்தம் காரணமாக பாரத மாதா சிலை அகற்றப்பட்டதை கண்டித்துள்ள நீதிபதி சிலையை வருவாய்த்துறையினர் மனுதாரரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்களிடையே போதை பழக்கம் அதிகரித்துள்ளதாக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா குற்றம் சாட்டியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் நோயாளியின் மகனால் மருத்துவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதற்கு கண்டனம் தெரிவித்தார். இதுபோன்ற நிகழ்வுகளால் வரும் காலங்களில் மருத்துவர்கள் உயிர்காப்பு சிகிச்சைகளுக்கு மருத்துவம் அளிக்க முடியாது என்று கூறினால் என்ன செய்வது என்றும் ஹெச் ராஜா கேள்வி எழுப்பினார்.
சென்னையில் கிண்டியில் இருக்கின்ற அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் அங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளியின் மகனால் மிக மோசமாக தாக்கப்பட்டிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதில் அரசாங்கம் எந்த விதமான லீனியன்ஸும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் 90 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் இயக்கி சோதனை செய்யப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் கடலில் 550 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வந்த புதிய ரயில் பால கட்டுமான பணிகள் நிறைவடைந்துள்ளது. இந்த பாலத்தில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் AM Chowdhury கடந்த 2 நாட்களாக ஆய்வு மேற்கொண்டார். பாம்பன் பாலத்தில் உறுதித்தன்மை, இரும்பு தூண்கள் குறித்து ஆய்வு நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து 700 டன் எடை கொண்ட தூக்கு பாலத்தை ஏற்றி இறக்கும் ஆய்வு நடத்தப்பட்டது. பாலம் தூக்கும் போது ஏற்படும் அதிர்வுகள் மற்றும் கால அளவு, அதேபோல உறுதித்தன்மை குறித்தும் ஆய்வு நடத்தி அதிகாரிகளிடம் ஆலோசனை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து புதிய ரயில் பாலம் வழியாக 7 பெட்டிகளுடன் ரயில் ராமேஸ்வரம் வரை 90 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கி சோதனை செய்யப்பட்டது. ரயில்வே பாதுகாப்பு ஆணையரின் இறுதிக்கட்ட ஆய்வறிக்கை முடிவின் அடிப்படையில் விரைவில் பாம்பன் ரயில் பாலம் திறப்பு குறித்து அறிவிப்பு வெளியாகும் என மதுரை கோட்ட மேலாளர் சரத் ஸ்ரீவத்சவா தெரிவித்தார். மத்திய பழங்குடியினர் நல அமைச்சகம் பிரதமரின் ஜன்ஜாட்டி ஆதிவாசி நியாய மகா அபியான் திட்டத்தின் மூலம் பழங்குடியின மக்களுக்கு பாதுகாப்பான குடியிருப்புகளை ஏற்படுத்தி தருகிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
நமது நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் அரசின் திட்டங்களை பெற்று பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. பிரதம மந்திரியின் பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டமானது தொடங்கப்பட்டு நாமக்கல் மாவட்டத்தில் 2023-2024 நிதியாண்டில் நாமகிரிப்பேட்டை மற்றும் புதுச்சத்திரம் ஆகிய வட்டாரங்களில் மொத்தம் 54 வீடுகள் 5 லட்சம் ரூபாய் மானியத்தில் பயனாளிகள் கட்டி வருகின்றனர். PVTG எனப்படும் நலிவின் விளிம்பில் உள்ள பழங்குடியின மக்களாகிய இருளர், காட்டுநாயக்கர், குருவர், தோடர், பணியர் மற்றும் கோட்டா இன மக்களுக்கு பிரதம மந்திரியின் ஜன்மன் திட்டத்தின் கீழ் பாதுகாப்பான வீடுகள், சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதாரம், கல்வி மேம்பாடு, சுகாதாரமான ஊட்டச்சத்து நிறைந்த உணவு, சாலை மற்றும் தொலைத்தொடர்பு இணைப்பு மற்றும் வாழ்வாதார வாய்ப்புகள் போன்ற அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திட மத்திய அரசின் பழங்குடியின நல அமைச்சகத்தால் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. பிரதம மந்திரியின் ஜன்மன் திட்டத்தின் கீழ் நலிவு நிலை பழங்குடியின மக்களுக்கு பிரதம மந்திரியின் அனைவருக்கும் வீடுகள் கிராமம் திட்ட வழிகாட்டுதல் முறைப்படி மத்திய அரசின் கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் வீடுகள் கட்டப்படுகின்றன. இப்பணிகள் சம்பந்தப்பட்ட பயனாளிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
மத்திய மாநில அரசுகளின் பங்கு தொகையாக மொத்தம் 5,09,250 ரூபாய் மதிப்பீட்டில் முழு மானியத்தில் வீடுகள் கட்டப்படுகின்றன. நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை வட்டாரத்தில் 52 வீடுகள் அனுமதி வழங்கப்பட்டதில் 17 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு மீதமுள்ள 35 வீடுகள் கட்டப்படுகின்றன. அதேபோல புதுச்சத்திரம் வட்டாரத்தில் 2 வீடுகளுக்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாமகிரிப்பேட்டை வட்டாரம் கர்லாக்காடு பகுதியில் உள்ள கிராம மக்கள் ஏற்கனவே தாங்கள் குடிசை வீடுகளில் வசித்து வந்த நிலையில் பிரதம மந்திரியின் பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தில் 5 லட்சம் ரூபாய் முழு மானியம் வழங்கப்பட்டுள்ளதால் தற்போது பாதுகாப்பான தார்ஸ் வீடுகளில் குடியிருந்து வருவதாக தெரிவிக்கின்றனர்.
குடிசை வீட்டில் இருந்தேங்க இவ்வளோ நாளாகவும். இப்போ எனக்கு இந்த ஒரு வருஷத்தளவில் கொஞ்சம் நல்லா இருக்கிறேங்க. எங்கள் குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் இதாக இருக்குதுங்க. எங்களுக்கு பரவாயில்லைங்க சார் இந்த அளவுக்கு.
எங்களுக்கு வந்து மோடி திட்டத்தில் வந்து அந்த சாரில் வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டாங்க. முன்ன வந்து கூரை வீடில் வந்து மழை பேஞ்சிருந்து நாங்கள் தண்ணி எல்லாம் மொண்டு ஊற்றினோம். இப்போ எங்களுக்கு வந்து எந்த குறையும் இல்லைங்க. நாங்கள் நல்ல முறைமையாக இருக்கிறோங்க.
இதுமாரி நம்ம மோடி திட்டத்தில் ஐயா எங்களுக்கு மெத்த வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. என் பேத்தி பேரன் எல்லாம் விளாட்றதுக்கு நல்லா இருக்குதுங்க. மொதல் வந்து கூரை வீட்டில் இருந்தேன். இப்போல்லாம் எந்த எல்லாம் ஆச்சு இன்னும் 2 நாள் போனால் நான் வந்து காரை போடுறேன். பாத்ரூமெல்லாம் கல்லாங்கத்துக்கு தான் போனோம். இப்போ எல்லாம் கட்டியிருக்குறேங்க.
குடிசை வீட்டில் வாழ்ந்த இவர்களுக்கு தற்பொழுது தார் வீடு அமைந்துள்ளது. 5 லட்சம் ரூபாய் முழுமையாக மானியம் தந்து மத்திய அரசு இந்த வசதியை ஏற்படுத்தி தந்திருப்பது இப்பகுதி மக்களிடையே பெருத்த வரவேற்பை பெற்றுள்ளது. DD தமிழ் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ் கண்ணன்.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தலைநகர் தில்லியில் கடந்த சில வாரங்களாக காற்று மாசுபாடு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு மறு உத்தரவு வரும் வரை வகுப்புகள் ஆன்லைன் மூலம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறையானது இன்று முதல் அமலுக்கு வருகிறது. தரப்படுத்தப்பட்ட செயல் திட்டம் நிலை 3 கீழ் மாசு கட்டுப்பாடு நடவடிக்கைகள் அமல்படுத்தப்பட்டதை தொடர்ந்து தில்லி அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. பொங்கலுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டி சேலைகள் காலதாமதமின்றி உரிய நேரத்தில் வழங்கப்படும் என கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை ஆயுதப்படை தலைமை வளாகத்தில் 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய உள் விளையாட்டரங்கம் மற்றும் வெளி விளையாட்டரங்கம் அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொங்கலுக்கான இலவச வேட்டி சேலைகள் தயாரிக்கும் பணி வேகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக டெண்டர் விடுவதில் தாமதம் ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் உள்ள மாவட்ட பொது மருத்துவமனை விரிவாக்கம் பணிகளை பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் 3 அறுவை சிகிச்சை அரங்குகள், தீவிர சிகிச்சை பிரிவு, மருந்தகம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் அரியலூர் மாவட்டத்தில் 360 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை விரிவாக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
தஞ்சாவூரில் ஸ்பர்ஷ் திட்டத்தின் கீழ் முப்படை ஓய்வூதியதாரர்களுக்கான குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன், முப்படையின் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு 48 மணி நேரத்தில் ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் 2,10,000 ஓய்வூதியதாரர்களும் தஞ்சாவூரில் 6,000 ஓய்வூதியதாரர்களும் உள்ளனர் என்றும் இதில் 60,000 பேர் குடும்ப ஓய்வூதியம் பெறுகின்றனர் என்றும் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் குழந்தைகள் தினத்தையொட்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தொடங்கிய இந்த பேரணியானது தனியார் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நிறைவு பெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள், அரசு அலுவலர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு குழந்தைகளின் உரிமைகள், பாதுகாப்பு குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மத்திய அரசு பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பல்வேறு வகைகளில் நிதி உதவி அளித்து வருகிறது. அதன் அடிப்படையில் வேலூர் மாவட்டத்தில் உள்ள பழங்குடியின மக்களுக்கு தானிய வகைகளை இயந்திரங்களின் மூலம் மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றி விற்பனை செய்ய நிதி உதவி அளித்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
அனைவருக்கும் சமமான வளர்ச்சி என்ற நோக்கில் செயல்படும் மத்திய அரசு குறிப்பாக பழங்குடியினர் மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது. பழங்குடியினர் நலனுக்காக சமூக உள்கட்டமைப்பு, சுகாதாரம், சாலை, கல்வி, வாழ்வாதாரம் ஆகியவற்றில் உள்ள முக்கியமான இடைவெளிகளை ஒருங்கிணைத்து சென்றடைவதன் மூலம் பழங்குடியினர் பகுதிகள் முழுமையான மற்றும் நீட்டித்த வளர்ச்சியை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே பீஞ்சமந்தை, ஜார்தான் கொள்ளை, பாலாம்பட்டு ஆகிய மலைப்பகுதிகளில் வசிக்கும் பெரும்பாலான மக்கள் விவசாயம் செய்து வருகின்றனர். குறிப்பாக தானிய வகை பயிர்களான சாமை, திணை, கேழ்வரகு, சோளம் உள்ளிட்ட பல்வேறு பயிர்களை சாகுபடி செய்து விற்பனை செய்கின்றனர். அறுவடை செய்யப்பட்ட தானியங்களை சுத்தப்படுத்துவதற்கு மிகவும் சிரமப்பட்டு அதனை சீர்படுத்தி விற்பனை செய்து வந்தனர். அதுபோன்ற சிரமத்தை போக்க உற்பத்தி செய்யப்படும் தானிய வகைகளை சுத்தப்படுத்தவும், அதனை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக விற்பனை செய்யவும், மாவு பொருட்களாக மாற்றியும் வருமானத்தை பெருக்க மலைவாழ் மக்களின் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மத்திய அரசு நிதியுதவியின் மூலம் அதற்கான இயந்திரங்களை சுமார் 12 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கை மூலம் இயந்திரங்களை பயன்படுத்தி பல்வேறு தானிய வகை பொருட்களை தயார் செய்து விற்பனை செய்து வருமானத்தை ஈட்டி வருவதாக மலைவாழ் மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
எங்கள் நிலத்துல வந்து சாமை, தெனை, கேழ்வரகு, கம்பு, மக்காச்சோளம் இதெல்லாம் பயிரிட்டு வருகிறோம். இங்கே வந்து இயந்திரம், மத்திய அரசு இயந்திரம் போட்டுக்கிறதுனால எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
10 வருஷ காலமாக கைக்குத்தல் அரிசி இது மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோங்க. மிஷினரி இல்லாததுனால ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இந்த மிஷினரி போடுறதுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓரளவுக்கு லாபம் மதிப்பு கூட்டு வந்து அதிகமாக அதிகரிக்குது.
மலைவாழ் மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் அவர்கள் தயாரிக்கும் பொருட்களை பல்வேறு இடங்களில் சந்தைப்படுத்த தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஊரக வாழ்வாதார திட்டத்தின் வட்டார ஒருங்கிணைப்பாளர் வேல்முருகன் கூறினார்.
அதாவது சாம அரிசியாகவும் மாவாகவும் பிஸ்கெட்டாகவும் பண்ணி நம்மளோட வாழ்வாதார திட்டத்தின் மூலியமாக வேலூரில் நம் சந்தை மற்றும் சென்னையில் வந்து நேச்சுரல் பஜார், அது இல்லாமல் வேலூர், திருவண்ணாமலை, சேலம் போன்ற இடத்துங்களை வந்து நாங்கள் மார்க்கெட்டை சந்தைப்படுத்தி கொடுக்குறோம்.
DD தமிழ் செய்திகளுக்காக பீஞ்சமந்தை மலை கிராமத்திலிருந்து மோகன்.
இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் மக்கள் சக்தி கட்சி பெரும் வெற்றியை நோக்கி முன்னேறி வருகிறது. இலங்கை நாடாளுமன்றத்திற்கு நேற்று நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி உடனடியாக மேற்கொள்ளப்பட்டது. இதுவரை அறிவிக்கப்பட்ட 152 இடங்களுக்கான எண்ணிக்கையில் 107 இடங்களை அதிபர் திசநாயக்கேவின் ஆளும் கட்சி பிடித்துள்ளது. அக்கட்சி 62% வாக்குகளை பெற்றுள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான சஜித் பிரேமதாசாவின் சமகி ஜன பலவேகயா கட்சி இதுவரை 28 இடங்களை பிடித்துள்ளது. 225 உறுப்பினர்கள் கொண்ட நாடாளுமன்றத்தின் 113 இடங்களை பிடித்தால் பெரும்பான்மை என்ற நிலையில் ஆளும் கட்சி அதனை தாண்டி 150 இடங்கள் என்ற சிறப்பு பெரும்பான்மையை பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கேயின் அணி 4.5% வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்த இலங்கை பொதுஜன பெரமுனா கட்சி வெறும் 3% வாக்குகளுடன் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. முந்தைய அரசில் அமைச்சர்களாக இருந்த பலர் தோல்வியை தழுவியுள்ளனர். ATP finals tennis போட்டித் தொடரின் இறுதிக்குழு போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, மேத்யூ எப்டன் இணை ஜெர்மனி இணையுடன் மோதுகிறது. இந்த போட்டி இந்திய நேரப்படி இன்று மாலை 4 மணிக்கு நடைபெற உள்ளது. முன்னதாக ஆடவர் இரட்டையர் பிரிவின் இரண்டாவது சுற்றில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, மேத்யூ எப்டன் இணை கொரேஷியா இணையை எதிர்கொண்டது. இதில் 7-5, 6-3 என்ற செட் கணக்கில் இந்திய இணை தோல்வியடைந்தது. ஏற்கனவே நடைபெற்ற இரண்டு போட்டிகளிலும் இந்த இணை தோல்வியடைந்த நிலையில் அரையிறுதி பந்தயத்திலிருந்து வெளியேறும் நிலை ஏற்பட்டுள்ளது. நியூசிலாந்து அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏராளமான மக்கள் அந்நாட்டின் தலைநகர் வெல்லிங்டன் நோக்கி அணிவகுப்பு மேற்கொண்டனர். நியூசிலாந்து பாராளுமன்றத்தில் வைத்தாங்கி உடன்படிக்கையில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதற்கு மாவோரி பழங்குடியின எம்பிக்கள் பாரம்பரிய நடனமாடி எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் நியூசிலாந்து அரசிற்கு எதிர்ப்பு தெரிவித்து 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அணிவகுப்பு மற்றும் போராட்டங்களில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்கள் பாரம்பரிய உடைகள் அணிந்தும் நடனமாடியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான நான்காவது மற்றும் கடைசி 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. ஜோஹனஸ்பர்கில் உள்ள வாண்டரஸ் மைதானத்தில் இந்திய நேரப்படி இரவு 8:30 மணிக்கு இப்போட்டி நடைபெறுகிறது. தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய T20 அணி 4 போட்டிகள் கொண்ட கிரிக்கெட் தொடரில் விளையாடி வருகிறது. இதில் முதல் மற்றும் மூன்றாவது போட்டியில் இந்தியாவும் இரண்டாவது போட்டியில் தென்னாப்பிரிக்காவும் வெற்றி பெற்றது. இதன் மூலம் இந்தியா 2-1 என்ற தொடர் கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. இந்நிலையில் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான 20 ஓவர் கிரிக்கெட் தொடரின் நான்காவது மற்றும் கடைசி போட்டி இன்று நடைபெறுகிறது. இதில் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றுமா என்ற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் காத்திருக்கின்றனர். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சென்னையில் மிதமான மழை தொடரும் என்றும் வானிலை மையம் குறிப்பிட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இரவு முழுவதும் விட்டுவிட்டு மழை பெய்ததால் சாலைகளில் மழைநீர் தேங்கியது. நாகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான திருக்குவளை, திருமருகல், சியாத்தமங்கை, கொளப்பாடு, வலிவலம், தேவூர், தலைஞாயிறு உள்ளிட்ட பகுதிகளில் இன்று அதிகாலை கனமழை பெய்தது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மேலும் பள்ளி, கல்லூரி மற்றும் அலுவலகங்களுக்கு செல்வோர் அவதியடைந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.